திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச்செய்த எட்டாம் திருமுறை திருவாசகம். திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுபொருளே உன் தொழுமடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: விண்ணுலகத் தேவர்கள் கூட அணுக முடியாத, அடைய முடியாத மிகவும் உயர்ந்த விழுப்பொருள் சிவபெருமான். அந்த பரம்பொருள் அடியார்களுக்காக மண்ணகத்தில் வந்து வாழச் செய்கின்றார் என்று மாணிக்கவாசகர் இறைவனை போற்றுகின்றார். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா, வானுலக தேவர்கள் கூட நெருங்க முடியாத, அணுக முடியாத, அடைய முடியாத விழுப்பொருளே, மிகவும் உயர்ந்த பொருளான சிவபெருமானே, உன் தொழும் அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே, உன்னுடைய தொண்டர்களாகிய எங்களை இந்த மண்ணுலகில் வந்து வாழ வைத்தவரே, வண் திருப்பெருந்துறையாய் அழகிய திருப்பெருந்துறையில் வாழ்பவரே, கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, என் கண்முன்னே நின்று மகிழ்ச்சியை தரக்கூடிய தேனே, கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய், கடலில் உள்ள அமுதம் போன்றவரே, கரும்பு போன்ற இனிமையானவரே, விரும்பும் அடியார்களின் உள்ளத்தில் இருப்பவரே, உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, உலகத்துக்கே உயிராக இருப்பவரே, தலைவரே, உறக்கத்தில் இருந்து எழுந்தருள வேண்டும் என்று இந்த ஒன்பதாவது திருப்பாடலில் இறைவனின் எல்லையற்ற மகத்துவத்தையும் அடியார் மீது கொண்ட அளவற்ற பக்தியையும் வெளிப்படுத்துகின்றார் மணிவாசகர். திருச்சிற்றம்பலம்.